இது என்ன கேள்வி கேட்குறாங்கனாக்கா, ஒரே மரத்து கல்லுனா ஓகே, சொல்லலாம் நிறைய மரத்தோட கல் மிக்ஸ் ஆயிடுச்சுனாக்கா போதை வரும்னு பார்த்தீங்கன்னா சொல்றாங்க.
ஆமாம்,
இது எந்த அளவுக்கு உண்மை?
சில பேர் அஞ்சு சொம்பும் குடிக்கிறவங்க இருக்கிறாங்க.
ம்.
நல்லா ஃப்ரீயாக குடிச்சிட்டு இன்ட்ரோலாம் போகணுன்னு.
ம்.
சில பேர் கிட்னியில் பிரச்சனை இருக்கிறவங்க வந்து நிறைய குடிக்கிறாங்க.
ம்.
ஏன்னா அந்த கிட்னியில் இருக்கிற கல் வரணும்னு.
ம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே வணக்கம். இவர் தான் மரத்தில் ஏறி பார்த்தோன்னா கல் இறக்கி எடுத்துட்டு வர்றாரு. இது எவ்வளோ பெரிய கஷ்டமா இருக்கும். ஸோ நிறைய பேர் நம்ம கிட்ட கமெண்ட் நிறைய பேர் கேட்ட விஷயம்னாக்கா, இது வந்து கல் சாப்பிட்றதுல நன்மைகள் என்ன தீமைகள் பற்றி கேட்டிருந்தீங்க. கல் சாப்பிட்டா போதை ஏறுமானு கேட்டிருந்தீங்க. ஸோ அதை தொடர்ச்சி நம்ம அதை பத்தி கேள்வி கேட்க போகிறோம். வாங்க கேள்வி கேட்கலாம். அண்ணா சொல்ல, அந்த கல் சாப்பிட்டா போதை ஏறுமா ஏறாதா?
போதை வந்து புளிச்சா தான் லைட்டாக ஏறும். லைட்டானா பீர் சும்மா லைட்டாக பீர் குடிச்ச மாதிரி தான். இல்லை புளிக்கலைன்னா போதைன்றதே கிடையாது, சுத்தமாக கிடையாது.
பீர் குடிச்ச மாதிரி தான். ஓகே, அது ஆக்சுவலாக நன்மையா கே கேடு தருமா?
நல்லது தான், உடம்புக்கு நல்லது தான்.
உடம்பு நல்லதா? என்னென்ன நன்மைகள் என்று சொல்லுங்களேன்.
கிட்னியில் கல் இருந்தால் வந்துடுது.
ம்.
சுகர் வந்து இருந்ததுன்னா தொடர்ந்து சாப்பிட்டா நல்லாயிடுது. அது குணம் படுது.
ஆக்சுவலாக சுகர் இருந்தால் இது குணமருத்துவமா? அது
இந்த கை குடிச்சு
தொடர்ந்து சாப்பிட்ணும், தொடர்ந்து ரெண்டு வேளையும் சாப்பிட்ணும்.
ம்.
இந்த கை கடி மாதிரி அதெல்லாம் உண்டு.
அந்த கடி இவனுக்கு இருந்தது, கடியெல்லாம் சரியாயிடுச்சு.
ஓகே, கடியெல்லாம் சரியாயிடுச்சு.
அது உண்மையாக நேச்சுரலாக சொல்கிறது தான். இது இப்போ வந்து விளம்பரத்துக்காக சொல்கிறது கிடையாது.
இதெல்லாம் இருந்தது,
ஆ,
இவனுக்கு கடி இருந்தது, எல்லாமே சரியாயிடுச்சு.
இதெல்லாம் இருந்தது சரியாயிடுச்சு.
அது என்ன கடி? அது
அது வந்து தவுள் கடி மாரி.
ஏதோ ஏதோ ஒரு கடி.
தவுள் கடி இருந்தா கூட அது போகும்.
ம் ஆமாம்,
ஆமாம்,
ஓகேங்களா? வேற ஏதாவது இருக்கா? அந்த கல் சாப்பிட்றதெல்லாம் உடம்புல இன்னும் நல்ல விஷயங்கள் இருக்கு,
நல்ல விஷயம் நிறைய இருக்குது.
மாதிரி
நல்ல விஷயங்கள் இருக்கு.
உடம்பு வந்து குளிர்ச்சியாகும்.
ம்.
இன்ட்ரோல் வந்து நம்ம சூடாக இருந்தாலும் பாத்ரூம் ஃப்ரீயாக வரும்.
அது.
ம்.
பாத்ரூம் நீ ஒரு ரெண்டு நாளைக்கு ஒரு நாளைக்கு போகாதவங்க கூட உடனே போயிடுவாங்க, சாப்பிட்டா போயிடுவாங்க.
ம். அப்படியா? சரி, ஓகேண்ணா. இந்த எத்தனை வருஷமா இந்த தொழில் பண்றீங்க நீங்க?
நானும் ஒரு முப்பது வருஷம் பண்ணுறேன்.
முப்பது வருஷம் பண்றீங்களா? அப்போ உங்களுக்கு என்ன வயசு இருக்கும் உங்களுக்கு?
என் நாற்பத்தஞ்சு வயசு. நான் பதினஞ்சு வயசுலேருந்து ஏறிக்கிறேன்.
நான் பதினஞ்சு வயசுல இருந்து.
எங்கள் அம்மா பண்ணியிருக்காரு,
உங்க அப்பா இது மாரி பண்ணியிருந்தவரா?
எங்கள் அப்பா பண்ணியிருந்தார். நான் பள்ளிக்கூடம் நான் பள்ளிக்கூடம் போடும்போது அவருக்கு தெரியாமல் ஏறினேன்.
ஓகே, அதை பிடிச்சிட்டு அப்படியே ட்ராவல் பண்ணிட்டீங்க. ஓகேண்ணா, ஓகேண்ணா. சொல்ல ஏறும்போது எவ்வளோ கஷ்டங்கள் இருக்கு?
ஏறும்போது பயங்கரமான கஷ்டம்தான். அதை கால்லாம் வெடிச்சு போடும்.
ம்.
இந்த பேர் கால்லாம் புண்ணாயிடும்.
ம். இவர் இவர் மட்டும் ஏறா?
கால் தான் மெயினு.
ம். எந்த கால் கம்மிங்க?
ம் காலை காமிச்சா
ஆக்சுவலாக மரத்தில் ஏறும் மரத்தில் ஏறும் போது கால் ரொம்ப வெடிப்பாயிடுமா?
இந்த இந்த கால்லாம் வெடிச்சு போகுது. ஆமாம், அந்த கா வால் ஃபுல்லாக தேஞ்சு போகுது, வெடிச்சு போகுது.
இல்லை, மரத்தில் ஏறும்போது பாம்பு கிம்பெல்லாம் இருக்குமா?
மரத்தில் பாம்பு தேல்லாம் இருக்கும் தான், அது நம்ம பார்த்து தான் செய்யணும்.
அதில் என்ன தேள் என்ன இருக்குமா? ம். நீங்கள் அப்படி மரத்தில் ஏறி எதனா பாம்பு தேள் எதனா இருந்தது அனுபவம் உண்டா?
ஆ
அது கொஞ்சம் சொல்லுங்களேன், எப்படி இருந்தது?
பாம்பு வந்து நம்மளை பார்த்துட்டு பயந்து ஓடிடும்.
ம்.
தேள் வந்து பொறுமையாக தான் போகும். அதை கத்தியால் தட்டி விட்ருவோம், தட்டி விட்ருவோம் முடியாடியே.
கத்தியால தட்டி விட்டுரும். ஓகே, அது மூலியமா வந்து கடி வாங்கினது.
பார்க்கலன்னா கடிக்கும் தான்.
இல்ல அது மூலியமா எனக்கு கடி எங்கன்னா வாங்குனது உண்டா?
ஆ வாங்கிக்கிறேன். அது எப்போ வாங்கிக்கிறேன், இப்போல்லாம் கிடையாது.
தேளுல? ஏன்னா மேல இப்ப கடிச்சோன்னா நம்ம வலின்றதை பார்க்க முடியுமா? இல்ல இறங்கி எப்படி இறங்க போறோன்றது ஒரு வழி இருக்கும்.
வலி எவ்வளோ வலி இருந்தாலும் இறங்கி தான் ஆகணும்.
இறங்கிதான் ஆகணும், குதிக்கவும் முடியாது.
ஆமாம், நீ அதுலேருந்து நீ வலிக்குதுன்னு சொல்லிட்டு பண்ணினா நம்ம முடிஞ்சிடும்.
ம். ம். சரி ஓகே. நான் அந்த கல் இறக்குறீங்களே, இந்த கல் மேலே ஏறும்போது நீங்க பானை எப்போ வைக்கிறீங்க, எப்போ எடுக்கிறீங்க, அது எவ்வளோ இருக்கும்?
ஆ ம் ஃபஸ்ட்டு வந்து குத்தணும், கெட்டி போடணும்.
ம். ம்.
ஒன்று ரெண்டு எதுனா ஒன்று இதெல்லாம் தெரிஞ்சு தெரிஞ்சவங்க வந்து குத்துவாங்க பாலையில், இப்போ புடியால்.
குத்தணும்னா புரியல. புடியால குத்துவாங்கன்னா மரத்துல அந்த கீர்த்து சீவாங்கன்றீங்களா?
ம் ஆமாம் ஆமாம், பாலை பாலை அதான் அதை குத்திட்டு அதுக்கப்புறம் ச கொஞ்சம் தூரம் இவ்வளோ தூரம் வந்ததுமே சேவல் போட ஆரம்பிப்பாங்க.
ஆ. ம். ம்.
சேவல் மூணாம் நாள் சேவல் போட்டுன்னு வச்சோம். குத்தி முடிஞ்சு மூணு நாள் குத்தணும்.
ம்.
மூணு நாள் குத்தி மு
மூணு நாள் வரைக்கும் அந்த ம மரத்துல தான் இருக்கணும் அந்த பானை.
ஆமாம். ஆ பானை எடுத்துன்னு போகக்கூடாது ஃபஸ்ட்டில்.
ஆ, பானைல எத்தனை போயிடாது.
ஃபஸ்ட்டு குத்தி ரெடி பண்ணிக்கணும்.
ம்.
அதுக்கப்புறம் மூணு நாள் சேவலை போட்டு அது சொட்டை பண்ண போகிற சொட்டின பிற்பாடு தான் நம்ம பானை எடுத்துன்னு கட்டணும்.
பானை எடுத்துன்னு போய் கட்டணும். மூணு நாள் கழிச்சு தான் போய் பானை கட்டணும்.
ஆமாம்.
ஓகேங்களா? அது ஓகே. நீங்க மேல பானை கட்டிடுறீங்க, அது எவ்வளோ தண்ணி வரும்?
ஆ அது மரத்தை பொறுத்தது தான்.
அந்தந்த மரத்தை பொறுத்து இருக்கு.
சில மரம் வந்து நிறைய இறங்கும், சில மரம் சும்மா ரவ்வோண்டு கூட இறங்கும், சில மரம் மீடியமாக இறங்கும்.
ம். ம்.
அதெல்லாம் வந்து கரெக்டாக சொல்லிடணும்.
இல்ல இது ரெண்டு வேளைக்கு எடுப்பீங்களா? ஆக்சுவலா காலையில ஒண்ணு சொல்றாங்க, நைட்டு வேற சொல்றாங்க.
காலைல நாலு மணிலேருந்து எடுக்கிறோம்ல, அது காலைல ஆறு மணி ஏழு ஏழு மணி நேரம் முடிஞ்சிடுது.
ம். ம்.
எட்டு மணி கூட சிலர் இறக்குவாங்க, நான் எட்டு மணி கூட இருக்கும் ஆள் வந்த ஒருவாடு அதெல்லாம் முடிஞ்சிடும்.
ம். ம்.
அதோட சாயந்தரம் மூணு மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும் இறக்கணும்.
ம்.
சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும்.
மூணு மணிலேருந்து ஓகேண்ணா. ஒரு நாளைக்கு எவ்வளோ பேர் வருவாங்க இதை கல்லுக்கோசம்? ஏன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சரக்கும் வெளியில விற்கிறாங்க, அதை தாண்டி நம்ம இங்க வந்து நிறைய பேர் வாங்கி குடிக்கிறாங்க இல்லையா?
ஜனமா. ஆமாம் ஆமாம்.
ஸோ இங்க வெளியே வந்து வாங்கி குடிக்கிறவங்க போதைக்கோசம் குடிக்கிறாங்களா, இல்ல உடம்பு நல்லதுக்கோசம் குடிக்கிறாங்களா?
போதைக்கு குடிக்கிறவங்க ஃபுல்லாக ஒயின் ஷாப் போடுறாங்க.
ம்.
இங்கே வரவங்க ஃபுல்லாகவே உடம்புக்காக தான் வராங்க.
உடம்பு நல்லா.
உடம்பு நல்லா இருக்கணும்ன்றது தான் வராங்களே கண்டி போதைக்கு வரணும்னு இங்கே வரல.
ம்.
அவங்க சைட்டாக ஒயின் ஷாப் போடுறாங்க, இங்கே வரவே மாட்டாங்க.
ஓகே. இவ்வளோ நல்ல விஷயத்துல ஏன் கவர்மெண்ட் அது எது நடத்த மாட்றாங்க? உங்களுக்கு என்ன இது தெரியுமா?
அது என்னன்னு தெரியல, அதை பற்றி நம்மளுக்கு தெரியாது. அரசியல் பற்றிலாம்
<laughs>
அவங்கள பற்றிலாம் நம்மளுக்கு எப்படி தெரியும்?
சரி, நான் அந்த பானை மேல போய் கட்டுறீங்க இல்லையா, அந்த பானை கட்டிட்டு கீழே இறங்கும் போது இங்க கால் வலி அப்படின்லாம் சொல்றீங்க.
ஆ ம் ஆமாம், கால் வலி.
ஏன்னா இது இந்த பானை இது இதுதான் பார்த்தீங்கன்னா குடும்பத்தை ரன் பண்றீங்களா?
எனக்கு சொத்து சோகம் கூட என்னை வாழ வைக்கல.
ம்.
இதுதான் நான் வாழ்ந்துங்கிறது உண்மை.
அப்படிங்களா?
என் வாழ்க்கையில் இதுதான்.
ஓகே. இதை பண்ணி நல்லா பண்ணியிருக்கீங்க. இந்த கல் வித்து நல்லா பண்ணியிருக்கீங்க.
இதில் பண்ணி என்ன பண்ணிட்டு பசங்களை படிக்க வைக்கிறேன்.
ம்.
இப்போ காலேஜ் வரைக்கும் போகிறாங்க, அதெல்லாம் பண்ணுறேன்.
ஓகே. இது இந்த தான் உங்களுக்கு தொழில்.
ஆமாம்,
ஆக்சுவலாக வந்து பரம்பரை தொழிலே இதுதான்.
பரம்பரை தொழிலே தான்.
ஓகே. நாளைக்கு உங்க பையன் வர்றாரு இல்லையா?
எங்கள் பையனை வந்து நான் கஷ்டப்பட்டது காலெலாம் வச்சு போயிடுச்சு.
ம்.
இதுமாரி விடக்கூடாது, எங்கன்னா படிக்க வைக்கணும்னு படிக்க வச்சுக்கிறேன்.
நல்லா படிக்க வச்சுட்டு இருக்கேன். நல்லா படிப்பாரா?
ஆமாம், அவன் நல்லா தான் படிக்கிறான்.
ம்.
அதை காலேஜ் போக போகிறான் இந்த வருஷம்.
ம்.
அப்புறம் என்னன்னு கடவுள் தாங்கிறான் நம்ம கையில் என்ன.
சரி ஓகேண்ணா.
ம்
அடுத்தது மக்கள் என்ன நிறைய பேர் கேள்வி கேட்கிறாங்கனாக்கா, இப்போ போதை வந்து எப்படி ஏறுது அதுல?
ம்.
சில பேர் வந்து மரத்துல ஏறுறீங்க, அதான் எப்படி வரும் அந்த போதைன்றது?
போதை வந்து ஏறுதுன்னா மீடியமாக தான் ஏறும். அது எப்படி வரும்னா ரொம்ப நேரம் அந்த மட்டியில புளிச்சிக்கினே இருந்தால் தான், ஒரு புளிப்பு தம்பி வந்தால் தான் போதைன்றது ரவனாலும் வரும்.
ம்.
இதை அப்படியே இறக்குன உடனே அந்த சொட்டு போடுது இல்லையா, போகிறதே அது தண்ணி மாதிரி தான் போடும்.
ம். ம். ம்.
அது பல்லால இருக்கிறதுனால கொஞ்சம் ஊறி ஊறி அந்த நுரையும் கிருமா வரும்.
ம்.
அந்த நேரத்தில் லைட்டாக தான் தெரியுமே கண்டி ரொம்ப ஒன்றும் போதைன்றதே கிடையாது.
ம்.
இது வேற எதனா பிராந்தி எதனா குடிச்சிட்டு வந்து குடிச்சாங்கன்னா தான் போதை தெரியுமே கண்டி.
இல்ல நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, சில பேர் மரத்து மேலேயே போதை மாத்திரை போட்டுருவாங்க பானைக்குள்ள அப்படின்னு கேட்டுறாங்க.
அதுமாரி கடவுள் போதை என் தொழில் மேலே சத்தியமாக சொல்கிறேன், இது அவங்க போனான்னு அவசியமே கிடையாது.
இல்ல வேற யாருன்னா போடுறது உண்டா? அனுபவம் உண்டா? ம்.
என்னத்துக்கு அவசியப்பட்டு போட போகிறாங்க சொல்லி பார்க்கலாம்.
சரி, நான் இப்ப ஒரே மரத்துக்கல்லு சாப்பிட்டாக்க ஒரே மர
இதே ஆமாம் ஜெய், நீ மட்டும் இல்லை, இப்போ உங்களுக்கு கூட சரி நீங்கள் எதுக்குன்னு சொல்லிட்டு சொல்லலாம். நீங்கள் அப்படியே கூட விட்டுருவோம். இத்தனை பேர் இறக்கி தான் வாங்கி சாப்பிட்றாங்க. ம் ம் நிறைய பேர் இறக்கி தான் சாப்பிட்றாங்க. ஏன்னா சில பேர் வந்து இறக்கணும் மாத்திரம் எது கேட்குறாங்கன்னா மறுபடியும் இறக்குவோம், இறக்க சொல்லுவாங்க.
ம். ம். அடுத்து என்ன கேள்வி கேட்கறாங்கனாக்கா, ஒரே மரத்து கல்லுனா ஓகே.
ஆமாம்,
சொல்லா நிறைய மரத்தோட கல்லு மிக்ஸ் ஆயிடுச்சுனாக்கா போதை வரும்னு பார்த்தீங்கன்னா சொல்றாங்க. இது எந்த அளவுக்கு உண்மை?
அது ஏன் உண்மைன்னா ஒன்றும் கிடையாது. நம்ம கஞ்சியோ இல்லை வேறு எதுனா கூட கொஞ்சம் புளிச்சிச்சுலாம் லைட்டாக தெரியுது பேர் மத மதன்னு, அதான் அதை வந்து போதைன்னு சொல்கிறது தப்பு.
ம். ஆ ஓகே. ம்.
போதை கிடையாது, சும்மா மத மதன்னு இருக்கும்.
ம். ம். சும்மா மத மதன்னு இருக்கும்.
ஆமாம்,
அதான் ஆக்சுவலா அது போதை கிடையாது.
இந்த தம்பிக்கிறான் அவனுக்கு நீ ஒரு குடம் கூட ஊற்று போதை ஏறாது.
ம். ஆ.
பிரியாணி குடிச்சா தான் போதை ஏறும்.
சார் வரவங்க எத்தனை சொம்பு அடிப்பாங்க? குறைஞ்சபட்சம் ஒரு ஆளு.
அவன் இன்னைக்கு ஃபுல்லாக குடிக்கிறான், அதை எங்கே கணக்கு எடுத்துங்கிறேன் நான்.
இல்ல வயிறுன்றதே இவ்வளவுதான்.
ஆமாம்,
ஆனா இவ்வளவுதான் ஆக்சுவலா ஒரு முடிஞ்சு போனா எவ்வளவு குடிக்கலாம்னா ஒரு அஞ்சு சொம்பு ஆறு சொம்பு தான் இவ்வளவு பிடிக்கும். அதை தாண்டி நிறைய பேர் குடிக்கிறாங்க இல்லையா?
ஓ நிறைய பேர்
அது மூலியமா ரொம்ப கஷ்டங்களா இருக்கு. ஆ.
எப்படின்னா சில பேர் வந்து மூணு சொம்பு தான் குடிப்பாங்க, அவங்க போயிடுவாங்க.
ம். ம்.
சில பேர் அஞ்சு சொம்பும் குடிக்கிறவங்க இருக்கிறாங்க, நல்லா ஃப்ரீயாக குடிச்சிட்டு இன்ட்ரோலாம் போடணுன்னு.
ம். ம்.
சில பேர் கிட்னியில் பிரச்சனை இருக்கிறவங்க வந்து நிறைய குடிக்கிறாங்க.
ம்.
ஏன்னா அந்த கிட்னியில் இருக்கிற கல் வரணும்னு
ம். கில்லுன்ற கல்லு வரணும்னு.
வரணும்னு நிறைய குடிக்கிறாங்க.
அப்ப இது ஒரு மருத்துவமாவே பார்த்தோன்னா நிறைய பேர் அதுக்கோசரம் வராங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக எனக்கு
அப்ப யார் யாரெல்லாம் லேடிஸ் எல்லாம் சாப்பிடலாமா? இது லேடிஸ் ஜென்ட்ஸ்ல இருந்து.
லேடிஸ் கண்டிப்பாக சாப்பிட்லாம். என்ன ஒன்று, குழந்தை பத்தவங்க மட்டும் சாப்பிடக்கூடாது, குளிர்ச்சி ரொம்ப. இப்போ நம்ம குளுமையான தன்மை கொடுக்க மாட்டோம்ல, வாழைப்பழம் பனங்காய் நுங்கெல்லாம் கொடுக்க மாட்டோம் குழந்தை பத்தவங்க.
ம். ம். ஆமா.
அதே தான் இதுவும்.
ம்.
அவங்களுக்கு கொடுக்காத மற்றவங்களெல்லாம் கொடுத்தா பொம்பளைக்கு தான் இன்னும் என்ன லேடிஸுக்கு தான் ரொம்ப பெஸ்ட்டு.
ஓகே. சின்ன குழந்தைங்களாம் இது வந்து கொடுக்கலாமா?
அளவாக தரலாம். போதி ரொம்ப அதிகமாக குடிக்க தேவையில்ல. ஒரு சொம்பு ரெண்டு சொம்பு அரை லிட்டரு ஒரு லிட்டருக்கு ஒரு லிட்டரு குடிக்கலாம்,
ம். ஆ லிட்டர் குடிக்கலாம். அதாவது டீ டீ குடிக்கிற மாதிரி பால் குடிக்கிற மாதிரி சாப்பிடலாம்.
சாப்பிட்லாம்.
அதை தாண்டி குடிக்கக்கூடாது குழந்தைங்க.
அதை தாண்டி எது குடிக்கணுன்றான், அது போருமே. அது குழந்தைங்கன்னா ஓரளவு தானே.
அதே போதும். சரி ஓகேண்ணா. சரி ஓகே. மக்கள் எதனா சொல்ல விரும்புறீங்களா?
மக்களுக்கு நான் என்ன சொல்கிறது?
இல்லைண்ணா இவ்வளோ கஷ்டங்கள் இருக்கு. ஸோ இந்த இது இதை வச்சு தான் உங்க பழைப்பு ஓடுது.
ம்
இதை வச்சு தான் பார்த்தீங்கன்னா பசங்களை படிக்க வைக்கிறீங்க.
ஆமாம், எங்கள் எ எங்களுக்கு என்னன்னா இந்த தொழிலை இன்னும் நீடிச்சு இதேமாரி விட்டாவே போகிறோம்.
இதை தாண்டி இதே போல உங்க க- நீங்க பண்ற மாதிரி நிறைய பேர் பண்ணுவாங்க, கஷ்டப்படுவாங்க. ம். ம்.
நாங்கள் பத்து மரன்றத நாலு மரமாக ஏறி குழைச்சிக்குவோம் தொடர்ந்து.
ம். ஓகேண்ணா, நன்றிண்ணா. ஓகே நன்றிண்ணா.
ஏன்னா இது நிப்பாட்டாமல் இதே விட்டுக்கிட்டே இருந்தாங்கன்னா இன்னும் எனக்கு நாற்பத்தஞ்சு வயசு ஆகி போச்சு, இன்னும் ஒரு இருபது வருஷம் நான் ஏற போகிறேன்.
ம். ம். ம்.
ஏற்றி விட்டாங்கன்னா அப்புறம் பசங்களாம் படிச்சுட்டு எதனா போயிடுவான். அதே மாதிரி தான் எல்லாமே படிச்சுட்டு படிச்சுட்டு போ-
அப்புறம் உங்க வாயோட தொழில் பார்த்தீங்கன்னா இது வந்து போயிடுமே.
வரும் வரும். அதுக்குன்னு வராங்கல்ல பசங்க வரானுங்க.
ம் ஆ
அதுக்குன்னு வேற எவ்வளோ பேர் கற்றுக்குறாங்க, புதுசாக கற்றுக்குறாங்கல்ல.
ம் ஆ ம்.
இப்போ எங்கள் ஊர்லேயே பார்த்தா ராஜமூரில் பத்து பேர், குறிஞ்சி பேர் ஒரு அஞ்சு பேர் புதுசாக கற்றுக்கணும் மட்டும் இந்த வருஷம் புதுசாக கற்றுன்னு ஏறாங்க.
ம். நீங்க சாப்பிட்றா. ம் ம் ம்
இப்போ நிறைய பேர் சேர்ந்துட்டாங்க.
நிறைய பேர் ஆக்சுவலா அந்த ஊர்ல எல்லாருமே விற்கிறாங்க இல்லையா?
ஆமாம், இன்னும் இப்போ அடுத்த வருஷம் கணக்கு பண்ணால் இன்னும் நிறைய பேர் ஏறத்துக்கு ரெடியாக இருக்கிறாங்க.
ம்.
இப்போ எல்லாம் கற்றுக்குறாங்க.
ஏறதுக்கு நிறைய பேர். ஆக்சுவலாக இது ஏறி போய் ஏ- ஏறுறதுக்கு இது ஒரு நாளைக்கு எவ்வளோதான் வருமானம் வரும்?
ஆமாம், வருமானன்றதெல்லாம் அதிகபட்சம்லாம் கிடையாது.
ஒரு குத்து மதிப்பா
ஏ, நம்ம கூலி போகிறோம்னா அவ்வளோதான் கிடைக்கும்.
அவ்வளோதான், கூலி போனால் அவ்வளோதான் வரும்.
ஆமாம் ஆமாம்.
சரி, ஓகே, நன்றிண்ணா.
ம் ம் சரி.
நெக்ஸ்ட் டைமுக்கு பார்க்கலாம். Okay, bye.